ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டீ கடையில் செய்கிற அப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வீட்டில் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். டீ கடையில் எந்த மாதிரியான டேஸ்ட்டில் கொடுப்பாங்களோ அதே டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம வீட்லேயும் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அப்பம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதில் பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். 2 கப் மைதா மாவுக்கு 1 கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். ரவா சேர்க்கும்போது நல்லா மொறு மொறுன்னு வரும் மேலே, அதுக்காக தான். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு பிஞ்சு அளவுக்கு பார்த்திங்கன்னா ஆப்ப சோடா, அதே ஒரு பிஞ்சு அளவுக்கு பார்த்திங்கன்னா சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு நான் சுகர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துங்க. இது எல்லாமே நம்ம கையை வச்சு தான் பிசைஞ்சு எடுக்க போகிறோம். கையாலே ஃபஸ்ட்டு எல்லா மாவு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்ததும் நிறைய ஊற்றிடாதீங்க. ஏன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கும் போது சட்டுன்னு மெல்ட் ஆகி வரும்போது தண்ணியாக போயிடும். அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கையாலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. மாவில் வந்து நல்லா கட்டி இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அதாவது ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கரெக்டான அளவில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மாவு ஊறி வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டித்தன்மை வரும். அதனால் நம்ம இந்த அளவுக்கு கரைச்சி வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு எல்லாம் நல்லா கரைச்சாச்சு. இப்போ இந்த மாவு வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா ஊறி வரட்டும். இப்போ பார்க்கலாம் மாவு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது. நம்ம இப்போ கரண்டி வச்சே கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ மாவு ஊறி கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இது கரெக்டான அளவாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு மேலெல்லாம் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ அப்பம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன். எண்ணெயும் நல்லா சூடேறிடுச்சு. அது நல்லா சூடேறின பிறகு ஹையில் வைக்காமல் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இப்போ நம்ம அதில் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரே நேரத்தில் ஒரு 2-3 தான் போட்டு எடுக்கிறேன். பாருங்கள், போட்டதுமே மேலே எப்படி நல்லா கிளம்பி வருது பாருங்கள். நீங்கள் வந்து 2-3 போட முடியல அப்படின்னாக்கா நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு செய்கிறவங்களுக்கு, புதுசாக செய்கிறவங்களுக்கு உடனே வராது. அதனால் ஒன்று ஒன்றா போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், போட்டதுமே சூப்பராக மேலே கிளம்பி வருது பாருங்கள். அதுக்கு வந்து காரணம் மாவு வந்து நல்லா ஊறி கரெக்டான அளவோடு இருந்தால் மட்டும்தான் இப்படி வரும். இந்த அப்பம் நீங்கள் டீ கடையில் சாப்பிட்ருப்பீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் டீ கடையில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மைதா மாவில் மட்டும்தான் செய்வாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் கூடவே கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அப்பம் எவ்வளோ சூப்பராக அப்படியே பந்து மாதிரி உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாரி தான் வரணும், வந்தால் தான் செம்மையாக இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணெயும் குடிக்காது. நம்ம கரெக்டான அளவில் தண்ணியும் ரொம்ப சேர்க்கக்கூடாது. அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குங்கிறது.
பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்து நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இது கரெக்டான அளவு. நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இந்த அப்பம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குங்கிறது. இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் போட்டு பாருங்கள், சூப்பராக வரும். இல்லை நீங்கள் 2-3 போடுவேன் அப்படின்னா கூட நீங்கள் போடுங்க, தப்பு கிடையாது. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா கூட நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான் இது. எப்போதுமே நம்ம வீட்டில் வச்சுருப்போம். உடனே ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாம். இது செய்கிறது ரொம்ப கஷ்டமும் கிடையாது. நம்ம மாவு மட்டும்தான் கரைச்சி எடுக்கணும். கரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டோம்னா போதும், உடனே செஞ்சு கொடுத்துர்லாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கே அப்படியே பந்து மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்த்தா என்ன எப்படி டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குங்கிறது. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் நான் சொன்ன அளவுகளோடு இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே கிடைக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.